வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மது ஒழிப்பு சசி பெருமாள் ஐயாவுக்கு வீர வணக்கம். மதுவை ஒழிக்க உயிரை கொடுத்த, மதுவை ஒழிக்க உயிரை கொடுத்த சசி பெருமாள் ஐயாவுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். சசி பெருமாள் ஐயாவுக்கு வீர வணக்கம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, மூடிவிடு, மூடிவிடு, மது கடைகளை மூடிவிடு, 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 மது கடைகளை மூடிவிடு. அமல்படுத்து, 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 மது விலக்கை அமல்படுத்து. மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். அதிமுக ஆட்சியிலே காவல்துறையின் அலட்சியத்தால் உயிர் பலிக்கு ஆளானப்பட்ட சசி பெருமாள் தியாகத்தை மறக்க மாட்டோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மது ஒழிப்பு போராளி சசி பெருமாள் ஐயாவுக்கு வீர வணக்கம். மதுவை ஒழிக்க உயிரை கொடுத்த, மதுவை ஒழிக்க உயிரை கொடுத்த சசி பெருமாள் ஐயாவுக்கு வீர வணக்கம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, மூடிவிடு, மூடிவிடு, மது கடைகளை மூடிவிடு. அமல்படுத்த, அமல்படுத்து, மது விலக்கை அமல்படுத்து. இல்லைனா, இல்லைனா வெடிக்கும் பார், வெடிக்கும் பார், ஜல்லிக்கட்டு புரட்சி போல, ஜல்லிக்கட்டு புரட்சி போல மது புரட்சி வெடிக்கும் பார். வீர வணக்கம், வீர வணக்கம், சசி பெருமாள் ஐயாவுக்கு வீர வணக்கம். நன்றி.